ஆறாவது ஹுஸ்னுத்தன். இதே பாயிண்ட் மேலே உள்ளதோட இதை ஜாயின் பண்ணி பாருங்க. ஏண்டா சில பொழுது பார்க்குறவங்களெல்லாம் இவன்கிட்ட போய் என்ன எதிர்பார்க்க, இவனோட என்ன பேச, இப்படின்னு நினைக்கக்கூடாது. அடுத்த பாயிண்ட் எல்லாம் பாருங்க, இதோட எப்படி மேலே உள்ளதோட தொடர்பாய் வருது. ஹுஸ்னுத்தன் பில்லா, ஹுஸ்னுத்தன் பின்னாஸ். அல்லாஹ்வுடைய நல்லெண்ணம் இருக்கணும், மனிதர்களுடைய நல்லெண்ணம் இருக்கணும். யாரை பார்த்தா நல்லெண்ணம். உங்களோட மனசு நிம்மதியா இருக்குன்னு நீங்க நினைச்சா எல்லார பத்தி நல்லெண்ணம் வைங்க. அல்லாஹ் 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 என்னைக்கு அநியாயம் செய்ய மாட்டான், என் ரப்பு என்ன கைவிட மாட்டான், என் ரப்பு என்ன கைவிட மாட்டான். இந்த நம்பிக்கை இருக்குதானே எல்லாருக்கும்? எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது, அப்படிதானே? அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான், நம்பிக்கை இருக்குதானே? ரைட். இப்ப அல்லாஹ் எனக்கு தார ஹைரா இருக்கும். அப்ப அப்படி வாழ்ந்து பாருங்க, ஷர்ரிலையும் நீங்க ஒரு நிம்மதி அடைவீங்க. இப்ப இந்த நேரத்துல சில போல எங்களுக்கு அது தெரியாது, நாங்க வெறுப்போம், வெறுத்து கொண்டே இருப்போம். ஆனா அதுல பெரிய ஹைர் இருக்கும், அதுல பெரிய ஹைர் இருக்கும். நீங்க உங்களை தாண்டி 2 பஸ் போகும், மிஸ் ஆயிருச்சுன்னு கவலைப்பட்டு தான் இருப்பீங்க. ஆனா அந்த 2 பஸ்ஸும் அட்ரஸ் தெரியாம அப்படியே சுக்கு நூறாய் போயிருக்கும். கேள்விப்பட்டோடனே அப்பா அல்ஹம்துலில்லாஹ் தப்பிட்டேன். இப்ப இதே மாதிரி அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். தெரிய வந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற உள்ளத்துக்கு தெரியாது, ரப்பு மறைச்சு வச்சிருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல தெரியலையே. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க, நல்லெண்ணம் வைங்க. சிலவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? என்ன மட்டும்தான் அல்லாஹ் அப்படி சோதிக்கிறான், மனசுல வருதா இல்லையா? ஏன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை சோதிக்க இல்லையா? ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சோதிக்க இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சோதிக்க இல்லையா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதிக்க இல்லையா? என்ன மட்டும் தான் அல்லாஹ் சோதிக்கிறான்? இல்ல, அல்லாஹ் இதை நான் போற பாதை பிழைங்கிறத உணர்த்துறான். وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. நாங்க சின்ன அதாபை கொடுப்போம், அவங்கள தண்டிக்கிறதுக்காக அல்ல, பெருசல்ல, சின்னதை கொடுப்போம். ஏன் தெரியுமா? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் எங்கள் பால் திரும்பிட்டு வந்துடணும், போன ரூட்ல போகக்கூடாது. நான் எவ்வளோ போயிட்டேன்னு யோசிக்க கூடாது, நான் போன பாதை பிள்ளைன்னா திரும்பிடணும். நான் இந்த எவ்வளோ போயிட்டேன்னு இல்லை, அது ஹக்கு பாத்தில், சத்தியம் அசத்தியம், எல்லா விஷயத்திலையும், எல்லா விஷயத்திலையும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஒரு அதாபத்தார சின்ன சோதனை தாராண்டா நாங்க விளங்கணும், அதுல அல்லாஹ் ஏதோ ஹைரை வச்சிருப்பான், ஏதோ அல்லாஹ் ஹைரை வச்சிருப்பான். ரைட், நான் என் வாழ்க்கையை பரிசீலித்துக் கொள்ளணும். சலபுசாலின்கள் மனைவி தவறு செஞ்சா, அதே மாதிரி அவங்களுடைய வாகனத்துல ஏதாவது கோளாறு ஏற்பட்டா, அவர்கிட்ட பணியால் வேலை செய்கிற ஹாதிம்கிட்ட ஏதாவது முன்ன பின்ன ஆனா அவங்க என்ன தெரியுமா யோசிப்பாங்க? சலபுசாலிங்கள்னா யாரு? நமக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், அவங்க தான் சலபுசாலின்கள். அதை சுருக்கமாக சொல்றோம். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஏதாவது சின்ன பிரச்சனை வாழ்க்கையில ஏற்பட்டாலும் இரவு வணக்கத்துல ஏதோ என்னிடத்துல முன்ன பின்ன ஆகிட்டுது, என் தொழுகையில ஏதோ பிழை வந்துட்டுது, நான் அல்லாஹ்வுக்கு ஏதோ மாறு செஞ்சுட்டேன், அதனால தான் அல்லாஹ் அங்கே எனக்கு இந்த சோதனையை காட்டுறான்னு நினைச்சு அவங்க திருத்திக் கொள்வாங்க. நாங்க அப்படி இல்லையே, நான் என்ன செஞ்சேன், என்கிட்ட என்ன பிழை இருக்குது, அப்படித்தானே கேட்கிறோம் நாங்க. ஆனா நல்லோர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க, தன் பிழையை உணருவாங்க. அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்கணும், மனிதர்கள் மீது நல்லெண்ணம் வைக்கணும். ஹுஸ்னுத்தான் பின்னாஸ், யாரை பார்த்தாலும் நல்லெண்ணம். ஒரு பெரிய வயது முதிர்ந்த ஒருவரை பார்க்குறீங்க, அவரை பார்த்த உடனே மனசுல என்ன வரணும் தெரியுமா? என்ன வரணும்? அவரை எப்படி பரிகாசம் செய்யலாம், ஏளனம் பண்ணலாம், அது வரக்கூடாது. ஒவ்வொரு மூத்தவர் முதியவரை கண்டாலும் இவர் என்னை விட எவ்வளோ வருஷத்துக்கு முன்னால உலகத்துக்கு வந்தவர், என்னை விட எவ்வளோ இபாதத் செஞ்சிருப்பார், அப்போ எவ்வளோ அல்லாஹ்க்கு நெருக்கமாயிருப்பார்னு பார்க்கணும். சின்ன பிள்ளைகள் நீங்க பார்த்தா என்ன எப்படி பார்க்கணும்? இவன் இப்பதான் 10 வயசு, என்னை விட எவ்வளோ சின்ன வயசு, அப்ப அல்லாஹுக்கு அவன் கொஞ்சம் தான் மாறு செஞ்சிருப்பான். இந்த சின்ன ஒரு 10 வருஷம், எனக்கு இப்ப 60 வயசு, ஆனா இவன் 10, நான் 60 வயசு அல்லாஹ்க்கு எவ்வளவு மாறு செஞ்சிருப்பேன், ஆனா இவருக்கு 10 வயசு, 10 வயசுல எவ்வளவு அல்லாஹ்க்கு மாறு செஞ்சிருப்பான், கொஞ்சம் போல மாறு செஞ்சிருப்பான். எனவே அல்லாஹ்க்கு இவன் கொஞ்சம் மாறு செஞ்சிருக்கிறான், நான் அதிகமா மாறு செஞ்சிருக்கிறேனே என்று மூத்தவர் இளையவரை, இளையவர் மூத்தவரை நல்லது செஞ்சிருப்பார் என்று பார்க்கிற பொழுது நல்லெண்ணம் தானா வரும். உங்களோட தாயை பார்க்கிற பொழுது நல்லெண்ணத்தோட பாருங்க, உங்களோட பிள்ளையை பார்க்குறீங்களா நல்லெண்ணத்தோட பாருங்க. யாரிடத்திலும் எந்த ஹைரும் இல்லை என்று நீங்கள் நினைத்தாலும் உங்களுக்கு அப்படி உள்ளத்துல வந்து அதை அப்படியே நிறுத்திட்டு நீங்க என்ன செய்யுங்க, நல்லெண்ணம் வைங்க, நல்லெண்ணம் கொள்ளுங்க. இவர் நல்லவர் தான், இவர் என் பார்வையில் ஏதோ பிழை இருக்குது, என் பார்வையில் ஏதோ பிழை இருக்குது, இவர் நல்லவர் தான், இவர் சாலியானவர் தான், எல்லார பத்தி நல்லெண்ணம் வைங்க. அவர் பாவியா இருக்கட்டும், நல்லெண்ணம் வைங்க. இன்றைக்கு நல்லெண்ணம் என்பது அரிதாகிக் கொண்டே வருது. நல்ல கூட பிறந்தவர்கள் கூட ஒரே சகோதர சகோதரிகள், ரெண்டு சகோதரன் கூட பிறந்த சகோதரன் சகோதரன் மீது நல்லெண்ணம் வைக்க தயார் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பிரச்சனை, சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகள் பூதாகரமாக வர்றதுக்கு காரணம் என்ன? அவர் நானா இப்ப சரியான மாத்தம், என்ன மாத்தம், அவர் பொண்டாட்டி சொல்லதான் கேட்பார், எங்களோட எல்லாம் பேச மாட்டார், அப்படி சும்மா நினைச்சு கொள்றது, சும்மா அப்படியே நினைச்சு கொள்றது. அதே மாதிரி வந்து யாராவது 2-3 பேர் பேசுறாங்க, 4 பேர் பேசுறாங்க, இது ஏதோ என்னை பத்தி ஏதோ பேசுறாங்க, ஏதோ பார்த்துட்டாங்க அப்படின்னு நாங்க சும்மா நினைக்கிறது இல்லை. சகோதரர்களே, தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத யூகங்கள், நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு காரணமே இந்த தேவையில்லாத யூகங்கள் தான். நாங்க நினைச்சிட்டு இருப்போம் இது இதனால தான் நடந்தது, இது இதனால தான் நடந்தது, நான் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா நாங்களும் அப்படி நினைச்சிருப்போம், இதுதான் காரணம், இதுதான் காரணம், இதுதான் காரணம். இல்லை, அது நினைச்சா நினைச்சிட்டு போங்க, நீங்க செஞ்சா செஞ்சுட்டு போங்க. யாரை பத்தி நான் தப்பா நினைக்க மாட்டேன். எனக்கு முன்னால ஒருவர் தப்பாக நடந்து கொண்டாலும் 4 பேருக்கு சொல்ல மாட்டேன், தப்பா நினைக்க மாட்டேன். இப்படி நீங்க வாழ்ந்தா உங்களோட உள்ளத்துக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நிம்மதியை தருவான், ஒரு மகிழ்ச்சியை தருவான். பிறருடைய தவறுகள் என்பது குப்பை கூளங்கள். அந்த குப்பை கூளங்களை உங்கள் உள்ளம் என்னும் பூந்தொட்டிக்குள்ள கொண்டு போய் நிறைக்காதீர்கள். அதன் நல்லதை வாழ வையுங்கள், நல்லதை சேமியுங்கள். அல் குர்ஆனை ஹதீஸை கொண்டு நிரப்புங்கள், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு உள்ளத்தை நிரப்புங்கள். அதனால் தான் உள்ள மகிழ்ச்சி அடையுமே தவிர அவனை பத்தி உள்ள குப்பை, இவனை பத்தி உள்ள குப்பை கூளம் எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டால் எப்படி உள்ள நிம்மதி அடையும்? அப்ப எனவே நிம்மதியாக இருக்கணும் என்று சொன்னா எங்கட உள்ளத்துல நாங்க அடுத்தவர்களை பற்றி நல்லெண்ணம் கொள்ள வேண்டும்.